உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்னன்னா, மாத பலன்கள் வரிசையில் ஏப்ரல் மாத பலன்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கும்ப ராசிக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கும்ப ராசியிலேயே சனி பகவான், செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. இது போக மீனத்துல புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான். வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி இந்த செவ்வாய் பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வந்துடுவாங்க. அது போக உங்களுக்கு குரு பகவான் ஆகப்பட்டது மேசத்துல, கன்னியில கேது பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப கும்பராசிக்கு இந்த கிரக அடைவுகள்னால எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி ஜென்மத்திலேயே இப்ப சனி இருக்குது. அப்ப அந்த சனியோடு கூடிய செவ்வாயும் இப்ப இருக்கிறாங்க. இப்ப இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, பாசிட்டிவாவும் இருக்கும், கொஞ்சம் நெகட்டிவாவும் இருக்கும். அந்த பாசிட்டிவ் அப்படின்னா என்னன்னா, இப்ப நம்ம தொழில் விஷயம், நம்ம வேலை விஷயங்கள், நம்மளுடைய கேரியர், நம்மளுக்கு இந்த வேலை கிடைக்குமா, இந்த வேலை நம்மளுக்கு நிலைக்குமா, இந்த வேலையில் நம்ம முன்னுக்கு வந்துருவோமா, இப்படிங்கிற குழப்பங்கள் வந்து அந்த வேலை விஷயங்களாகப்பட்டது, அந்த பிஸ்னஸ் விஷயங்களாகப்பட்டது, அந்த பிஸ்னஸ் நீங்க ஆரம்பிக்கிறீங்க இல்லை ஆரம்பிக்கல இப்படிங்கிற குழப்பங்கள் வரும். ஆனா கண்டிப்பாக அறுபது பர்சன்ட் ஆகப்பட்டது உங்களுக்கு எல்லாமே ஃபேவராக நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நெகட்டிவா சில விஷயங்கள் இருக்குன்னு சொன்னேன் நான். எப்படின்னா, இப்போ இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம், இதை ஆரம்பிச்சு நம்ம இதை சக்சஸ் பண்ணிடுவோமா, இதுல நம்ம சம்பாரிச்சிருவோமா, இது சாதிச்சிருவோமா, இல்லை இது ஏதாவது பாதியில் நின்று போயிருமா அப்படிங்கிற டென்ஷன் குழப்பம் ஒரு பக்கம் வரும். இல்லை இந்த வேலை கிடைச்சிருச்சு, இந்த வேலையில நம்ம நிலைப்போமா, இந்த வேலையை நம்ம சரிவர செய்வோமா, அப்ப இந்த வேலையில நம்ம நல்ல பேர் வாங்குவோமா, அப்ப இந்த வேலையை நம்மளால செய்ய முடியுமா, இப்படிங்கிற குழப்பங்கள் ஆகப்பட்டது வரும். அப்ப இப்படிங்கிற குழப்பங்கள் எல்லாமே வந்து அதை சரி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக அமையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உச்ச பலத்தோடு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அவங்க ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆனதுனால நான்காம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உச்ச பலம் பெற்றிருப்பதால் சனி பகவான் ஆப்பட்ட உங்க ஜென்மத்திலேயே இருந்து உங்களுக்கு தொழில கெடுதல், வேலையில கெடுதல், உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை பாதிக்கப்பட்டு அந்த வாழ்க்கையில திருப்தியா வளராமல் நீங்க இருந்தாலும் இந்த சுக்கிரன் உச்ச பலம் பெறுவதால இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால கண்டிப்பாக நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது நான்காம் இடத்து ஆதிபத்தியமும் சுக்கிர பகவான் பெறுகிறாங்க. அப்ப அந்த நான்காம் இடம் என்பது என்ன? சொத்து, செல்வம், செல்வாக்கு, நம்மளுடைய அந்தஸ்து இது குறிக்கும். அப்போ வந்து நீங்க வந்து வண்டி வாகனம் மாற்றுதல்ங்கிறது கண்டிப்பாக நடக்கும். பூமி சேர்க்கைங்கிறது கண்டிப்பாக உருவாகும். சொந்த வீடு இல்லாதவங்க சொந்த வீடு வாங்கலாம். இது மாற வாய்ப்புகள் ஆகப்பட்டது நான்காம் இடத்து அதிபதி சுக்கிரன் அமைஞ்சதுனால கண்டிப்பாக நடக்கும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்து ஆதிபத்தியம் சுக்கிர பகவான் பெறுவதனால கண்டிப்பாக உங்களுக்கு திருமண பாக்கியங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதற்கு முன்னாண்ட அந்த திருமணங்கள் தள்ளி போயிருந்தாலும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்குமே எனக்கு திருப்தியாக வாழ்க்கை அமையல, எனக்கு வந்து பார்த்த வரன் ஒத்து வரல, பார்த்த வரன் செட் ஆகல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க பார்க்கக்கூடிய அந்த வரன்கிறது கண்டிப்பாக ஒத்து வரும். அப்ப கும்பராசிக்காரங்களுக்கு திருமண பாக்கியங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே சமயத்துல குழந்தை பேரும் தடையில்லாமல் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் ஆகப்பட்டது விலகி அப்ப இந்த பீரியட்ல குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான பவர் உங்களுடைய கிரகங்களாகப்பட்டது கொடுக்கறதுனால கண்டிப்பா நல்லா இருக்குது. இது போக புதன் பகவான் ஆகப்பட்டது நேச்ச பங்க ராஜயோகம் அடைவதனால அந்த புதன் பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்து அதிபதியும் ஆகிறாங்க. அப்போ வந்து அந்த எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம், ஒருத்தருடைய அந்த திறமைகளை நிர்ணயிக்கக்கூடிய இடம். அதே சமயத்துல அவங்க வந்து கடனை வாங்கிட்டு ஊருட்டு வெளியில போய் அந்த மானபங்கம் படக்கூடிய இடம் எட்டாம் இடம். அப்ப அந்த எட்டாம் இடத்து அதிபதி புதன் பகவான், ஐந்தாம் இடத்து அதிபதியும் புதன் பகவான். இந்த புதன் பகவான் நேச்ச பங்க ராஜயோகம் அடைவதால் அப்ப ஐந்தாம் இடம் சிறப்பா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில எப்படியாவது கஷ்டப்பட்டு படிப்படியாக முன்னேறி நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த சமயத்துல ஜென்ம சனி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் இந்த புதன் ஐந்தாம் இடத்து ஆதிபத்தியம் பெறதுனாலையும் எட்டாம் இடத்து ஆதிபத்தியம் பெறுவதாலையும் கடனால கஷ்டமோ பிரச்சனையோ ஊருட்டு வெளியில போகக்கூடிய வாய்ப்புகளோ அசிங்கப்படக்கூடிய வாய்ப்புகளோ போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கட்சி கோர்ட்டு கச்சேரி இந்த மாதிரி பிரச்சனைகள் சிக்கக்கூடிய வாய்ப்புகளோ கண்டிப்பா இருக்காது. அப்ப அதே சமயத்துல இந்த கும்பராசியில பிறந்தவங்க ஜென்மச்சனி நடக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருங்க. அதே சமயத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நாம் நல்லா படிக்கிறோம், ஆனா மறதிங்கிறது உருவாயிரும். மறதிங்கிறது உருவானா நாம எழுதும் போது பாதி தான் எழுத முடியும், பாதி எழுத முடியாது. இப்போ எக்ஸாம்ல அது மாதிரி நடக்கும். அது போக வந்து உங்களுக்கு வந்து இப்போ படிக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் தடைகளும் தடுமாற்றங்களும் வரும். அப்போ வந்து நம்ம இந்த காலேஜுக்கு போயிருவோமா, இந்த காலேஜில் நம்ம சேர்ந்துருவோமா, மாஸ்டர்ஸ் நம்ம பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, யூனிவர்சிட்டிக்கு போய் நம்ம வெளிநாட்டில் பார்த்துருக்குறோம், அந்த யூனிவர்சிட்டி கிடைக்குமா, வெளிநாட்டில் பார்த்த காலேஜ் கிடைக்குமா கிடைக்காதா, இப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் நல்லா இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்னால உங்களுக்கு குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு படிப்பதற்குண்டான செலவுகள் அதிகமாகக்கூடிய காலகட்டம். அப்போ அந்த செலவுகள் அதிகமாக பண்ணினாலுமே நீங்க எதிர்பார்த்த கோர்ஸை அடைஞ்சிருவீங்க. அதே சமயத்துல இப்ப நீங்க வந்து நல்லபடியாக படிக்கணும். அப்ப அந்த படிப்புக்கு உண்டான அந்த வாய்ப்புகள் புதன் நாளையும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால எப்படியாவது நீங்க முயற்சி பண்ணி நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அப்ப அதே சமயத்துல இந்த கும்பராசியில பிறந்தவங்களாப்பட்டது கணவன் மனைவி இவங்களுக்குள்ள சில குழப்பங்களும் சில பிரச்சனைகளும் உருவாகும். ஏன்னா சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறாங்க. அந்த சுக்கிரனோடு இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் சேர்றதுனால அந்த சுக்கிர பகவானும் செவ்வாயும் இணைவறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே சமயத்துல கொஞ்சம் கெட்டதும் நடக்கும். அப்ப கெட்டது எதுனா, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம பிரச்சனை பிரிவு இதோட வாழ்ந்தோம். அந்த பிரச்சனை பிரிவையும் தாண்டி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றோம். இந்த வாழ்க்கை நம்மளுக்கு நிலைக்குமா நிலைக்காதா, குழப்பங்கள் வந்துருமா, நம்ம சண்டை போட்டுக்குவோமா, நம்ம வீட்டுக்கு நம்மளை தப்பா நினைச்சுக்குவாரா, அப்ப நம்மளுடைய மனைவி நம்மளை தப்பா புரிஞ்சுக்குவாங்க, இப்படிங்கிற கொஞ்சம் ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப அந்த சூழ்நிலைகள் உருவாகுதுன்னா அதை பார்த்து கொஞ்சம் அனுசரிச்சு நீங்க நடந்துக்கணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த புதனோடு ராகு இருக்கிறதுனால அந்த ராகு புதனுக்கு யோகக்காரன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து உங்களை காப்பாத்தி கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசி நேயர்களே, நீங்க இந்த மாதத்துல கொஞ்சம் சந்தோஷமாவும் இருங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதே சமயத்துல சீனியர் சிட்டிசன்ஸ் அப்போ வந்து அவங்க வந்து இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க, இல்லை வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களால சும்மா இருக்க முடியல, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், நான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன், ஏதாவது நான் முன்னுக்கு வரக்கு ஏதோ பிளான் பண்ணுறேன் அப்படின்னு ஏதாவது இப்போ நினச்சி முயற்சி பண்ணினால் அது இப்போ முயற்சி பண்ண வேண்டாம், அதை அப்படியே விட்டுருங்க. அப்போது இந்த மாதம் மட்டும் அதுக்கு அடுத்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணிக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இப்போது என்ன பொசிஷனில் இருக்கிறீங்களோ, எப்படி வந்து பார்க்க போனால் அந்த வரக்கூடிய பீரியடை வந்து கடக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஆப்பட்ட நீங்கள் கடந்த காலத்தில் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியே மூவ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்க்க போனால் இந்த பீரியட்ல ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். முகத்துல பாகத்துல எங்கேயாவது அடிபடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இந்த பல்லு பிரச்சனைங்கிறது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அந்த பிரச்சனைகள் பெரிய லெவல்ல பாதிக்காது, சிம்பிளா தான் வரும். அப்படி வந்துட்டாலும் அதுல தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நேயர்களே, கும்பராசி நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா இருக்குதான்னு பாருங்க. இப்ப நம்ம சொன்னது எல்லாமே கோல்சார பலன், இது முப்பது பர்சன்ட் தான் பலிக்கும். அதே உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஏழரை சனியும் உங்களை ஒன்றும் செய்யாது. இந்த கிரக கூறுகள் சரியில்லைன்னா அதுவும் உங்களை ஒன்று உங்களை ஒன்றும் பண்ணாது. அப்ப தசாபுத்திகள் சரியாக இருந்துச்சுன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப அந்த தசாபுத்திகள் சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பாருங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.